பிரேயர் முடிஞ்சு ஸ்கூல் மணி அடிச்சதுக்கு அப்புறமா நல்லாவே லேட் ஆகி மீராவும் ஸ்கூல் கிளாஸ் ரூமுக்குள்ள வரா. பிரேயர் முடிஞ்சு கிளாஸ் டீச்சரும் கிளாஸ் ரூமுக்கு வந்தவங்களும் ஸ்டூடெண்ட் பார்த்து, என்ன பசங்களா, இன்னைக்கு தான் லாஸ்ட் டே, எல்லாரும் எக்ஸாமுக்கு கட்ட வேண்டிய பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஸ்டூடெண்ட் எல்லாமே ஆமா டீச்சர்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரா பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி டீச்சரும் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிளாஸ் ரூம்ல இருந்த ஒரு பொண்ணோட எக்ஸாம் ஃபீஸை காணோம். பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட என்னோட பணத்தை காணோண்டி, நீ எதுவும் என் பணத்தை பாத்தியான்னு கேக்குறா. அந்த பொண்ணு இல்லடின்னு சொல்லும்போது டீச்சரும் அங்க என்ன சத்தம்னு கேக்குறாங்க. அந்த பணத்தை தொலைச்ச பொண்ணும் எக்ஸாம் பணத்தை பேக்ல வச்சிருந்தேன், பணத்தை காணோம் டீச்சர்னு சொல்றா. டீச்சரும் பேக்ல நல்லா தேடி பாருமான்னு சொல்றாங்க. பணத்தை தேடி பார்த்த பொண்ணு மறுபடியும் இல்ல டீச்சர்னு சொல்லும்போது பக்கத்துல மீராவும் தன்னோட பேக்கை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கா. எழுந்திரிச்சு வந்த டீச்சரும் மீராவை பார்த்து அந்த பணத்தை நீ எடுத்தியாமான்னு கேக்குறாங்க. மீராவும் அந்த பணத்தை நான் எடுக்கவே இல்ல டீச்சர்னு சொல்றா. அப்புறம் என்னதுக்கு இந்த பேக்கை நீ கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க, அந்த பேக்கை தான் செக் பண்ணி பார்க்கலாம்னு டீச்சரும் கேட்கும்போது மீராவும் அந்த பணத்தை நான் எடுக்கல டீச்சர், இந்த பேக்கை என்னால தர முடியாதுன்னு சொல்றா. டீச்சரும் நீ இந்த வயசுலயே திருட ஆரம்பிச்சிட்டியா, நீ இப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டே, வா ஹெட் மாஸ்டர் போலான்னு மீராவை வழி கட்டாயமா ஹெட் மாஸ்டர் அழைச்சிட்டு போறாங்க. ஆபீஸ் ரூமுக்குள்ள போன டீச்சரும் ஹெட் மாஸ்டர் பார்த்து கிளாஸ் ரூம்ல எக்ஸாம் கட்டுறதுக்காக வச்சிருந்த ஒரு பொண்ணோட பணத்தை காணோம், மீரா தான் பக்கத்துல இருந்தா இவ பேக்கை செக் பண்ணி பார்க்கலாம்னா தரமாட்டேங்கிறா, நீங்க என்னன்னு பாருங்க சார்னு சொல்றா. அப்போ நீ தான் பணத்தை திருடி இருக்கேன்னு எழுந்திரிச்சு வந்த ஹெட் மாஸ்டரும் மீராவோட பேக்கை பறிக்கும் போது மீராவும் நான் பணத்தை எடுக்கல சார், என்ன விட்டுருங்கன்னு சொல்லி கதறி அழும்போது ஹெட் மாஸ்டரும் அந்த பேக்கை வாங்கி செக் பண்ணி பாக்குறாரு. பேக்குக்குள்ள இருந்த ஒரு பிளாஸ்டிக் கவர்ல ஃப்ரை பண்ண சில கோழி துண்டுங்க கிடக்கு, இது எப்படி உன் பேக்ல வந்ததுன்னு ஹெட் மாஸ்டரும் கேக்குறாரு. ஆபீஸ் ரூம்ல எல்லாரும் மீராவை பாக்குறாங்க. அவமானத்தோட மீராவும் உண்மையை சொல்லிடுறேன் சார்னு சொல்லி நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறா. நேத்து நைட்டு மீராவோட அப்பாவும் நல்லா போதையை போட்டு அரை கிலோ கறியை வாங்கி மீராவுக்கு கொடுக்காம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. மீராவும் ஆயாவுக்கு கை கால் அமைக்க விட்டுக்கிட்டு இருக்க ஆயாவும் உன் பொண்ணுக்கும் சாப்பிட ஆசையா இருக்கும், அதுல ஒரு கோழி துண்டு கொடுறான்னு சொல்றாங்க. அவரும் நல்ல போதையை போட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு துண்டு கூட கொடுக்காம அங்க இருக்க எல்லா கறியையும் சாப்பிட்டு முடிக்கிறாரு. இப்படியே மறுநாள் காலையில மீராவும் வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வரும்போது அந்த வழியா கார்ல வந்த ஒருத்தர் ஒரு பேக்கை கீழே போட்டு போயிருப்பாரு. மீராவும் அந்த பேக் எடுத்து பார்க்கும்போது அதுல நிறையவே சிக்கன் பீஸ்கள் இருந்திருக்கும். சிக்கனை இது வரைக்கும் சாப்பிட்டு பார்த்ததே கிடையாது இந்த பொண்ணும். சரி மத்தியானமா இந்த ஸ்கூல்ல வச்சு சாப்பிடலாம்னு பேக்ல வச்சிருப்பா. அந்த சிக்கன் பீஸை தான் ஹெட் மாஸ்டரும் பேக்ல இருந்து பார்த்திருப்பாரு. இதான் சார் நடந்துச்சு, அந்த பொண்ணோட பணத்தை நான் திருடவே இல்லைன்னு இந்த பொண்ணு சொல்றா. அந்த நேரம் பார்த்து இந்த டீச்சரோட கிளாஸ் ரூம்ல இருந்து ஒரு பொண்ணு ஆபீஸ் ரூமுக்குள்ள வந்த பொண்ணு அவளோட பணம் கிடைச்சிருச்சு டீச்சர், அவளோட பேக்ல தான் அந்த பணம் இருந்துச்சுன்னு டீச்சர் கிட்ட சொல்லும்போது அநியாயமா மீராவை சந்தேகப்பட்டு இப்படி அவமானப்படுத்திட்டேன்னு குற்ற உணர்ச்சியோட மீராவோட பேக்கையும் எடுத்துக்கிட்டு பொண்ணை கிளாஸ் ரூமுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போறாங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.